Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வீட்டிலே நம்ம எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 4 முட்டை எடுத்திருந்தேன். அதை உடச்சி இது போல் பவுலில் வச்சுக்கலாம். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, கொடமிளகா, கேரட்டு, பீன்ஸு, கோஸ் எடுத்திருந்தேன். இந்த எல்லா காயும் சேர்த்தா தான் ஃப்ரைட் ரைஸே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த சாஸும் சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட் செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஃபஸ்ட்டு வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் நம்ம எல்லா காயும் இதில் சேர்த்துடக்கூடாது, ஒன் பை ஒன்னாக தான் சேர்க்கணும். வெங்காயமும் கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோம். நம்ம காய் வெங்காயம் எல்லாமே இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தா தான் பார்க்கவும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதையும் வதக்கிட்டு இப்போ நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். கேரட்டு பீன்ஸும் தான் வேக லேட்டாகும், அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அதை சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, பீன்ஸ் கேரட் போட்டோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கனால. இப்போ இது கொஞ்சம் வதங்கினதும் அடுத்து கொடமிளகா சேர்த்துக்கலாம். இந்த எல்லா காயும் சேர்த்தா தான் இந்த ரைஸே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொடமிளகா சேர்த்துட்டு இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே தனித்தனியாக தான் இதில் உப்பு சேர்க்கணும். ஒரே டைம் சேர்த்துட்டா உப்பு அதிகமாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ கோஸையே இதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கோஸை சேர்த்துட்டு இது எல்லாமே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. காய் கொஞ்சம் வேகட்டும். அரை வேக்காடு வெந்தால் போதும். இந்த அளவுக்கு வெந்தோடனே இது போல் நடுவில் நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ முட்டைக்கு ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். ரெண்டுமே சேர்த்துட்டு இது போல் கை விடாமல் நல்லா கலந்து விடணும். அப்போ தான் முட்டை நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போது காயோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம காரத்துக்கே ஃபுல்லாக மிளகுத்தூள் தான் சேர்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சாதத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வடித்து வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுறதுக்குள்ளே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க.
பாருங்கள், நான் எந்த சாஸும் சேர்க்கல, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. சுட சுட சாப்பிடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கவும் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இதில் முட்டை சேர்க்காம செஞ்சாலும் நம்ம வெஜ் ஃப்ரைட் ரைஸாகவும் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாஸ் வேணும்னா போட்டு சாப்பிட்டுக்கோங்க. நான் சாஸ் போடாமல் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. பசங்க தான் சாஸ் கேட்டாங்க, நல்லா அவங்களுக்கு போட்டு கொடுத்தேன். ஒரு சூப்பரான சுட சுட எக் ஃப்ரைட் ரைஸ் கால் மணி நேரத்தில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நான் செஞ்ச மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.